இப்போ இந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து நான் ஃபுல்லாக எல்லாம் முடிச்சு வச்சுருக்கேன். இது ஆல்ரெடி நான் தைக்கிறது வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்து போட்டிருக்கேன். இப்போ இது வந்து சாரீ கலருக்கு வந்து பைப்பிங் வைக்கிறதுக்காண்டி நான் வந்து கலர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து ஈஸியாக வந்து எப்படி பைப்பிங் வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க உங்களுக்கு அதை வந்து கரெக்டாக அந்த நீட்டாக வந்து அதாவது கழுத்து பீஸ் அடிக்கிற மாதிரி நான் வந்து பைப்பிங் வந்து உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இப்போ சாரியோட கலர் இதுதான். இவ்வளோ தான் கிளாத் வந்து இருக்குது. அதாவது நான் ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டு மீதி வந்து நான் எடுத்து வச்சுருக்க கிளாத் இந்த கிளாத்து. இப்போ இதில் வந்து நம்ம வந்து கிராஸ் பீஸ் கரெக்டாக எடுத்துக்கிடுவோம். ஸ்லீவுக்கு வந்து தேவையில்லை. இப்போ நெக்குக்கு மாத்திரம் வந்து வைக்கிறதுக்கு இப்போ இதை ஈஸியாக நான் வச்சுட்டு நான் ஒரு ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு நான் லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி அதை வந்து அதாவது கட் பண்ணி வச்சுருக்கேன். தைக்கிறது மாத்திரம் எப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த சுற்றி இருக்கிற பிசுறு எல்லாத்தையும் கரெக்டாக கட் பண்ணி விட்ருங்க நீட்டாக. இப்போ இதில் வந்து கிராஸ் பீஸ் வந்து எடுத்துக்கிடுவோம். இதுக்கு தான் இப்போ நமக்கு வந்து தைச்சிட்டு மீதி இருக்கிற பீஸை வந்து எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்து போட்டுக்கலாம். இந்த பிசுறு இல்லாமல் கரெக்டாக அதாவது நீட்டாக கட் பண்ணிக்கிறோங்க. நமக்கு வந்து இது வந்து கழுத்து பீஸ் அளவுக்கு தான் கட் பண்ணணும். அப்போ தான் வந்து பீஸ் வந்து அடிக்கிற அளவுக்கு அந்த அகலத்தை பார்த்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நான் வந்து ஒரு இன்ச்சு, அதாவது ஒரு இன்ச்சியோட கொஞ்சம் வந்து கொஞ்சம் பெருசாக ஒரு 1.25 இன்ச்சு அகலத்துக்கு வந்து கட் பண்ணிக்கிறேன் இந்த பீஸ் வந்து. இந்த 4 பீஸ் வந்து போதுமான அளவு. இப்போ இந்த ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டு நான் அதை வந்து மீதி இருக்கிறத வந்து எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இதை வந்து கரெக்டாக இந்த மாதிரி கிராஸ் வந்து இதுக்கு வந்து கிராஸ் பீஸ் கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். எந்தெந்த பக்கம் கிராஸ் இருக்கோ அதை பார்த்து கரெக்டாக பார்த்து வந்து இந்த கிராஸ் கட் பண்ணிக்கிறோங்க. அப்போ தான் வந்து போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு வந்து கிராஸ் பீஸ் வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறது வந்து முதல்ல சொல்கிறேன். இப்போ இந்த இருக்கு பாருங்கள். இப்போ இந்த கிராஸ் வந்து இந்த இருக்குல்ல, இதை வந்து இப்படி வச்சு பாருங்கள். அதாவது இந்த மாதிரி வச்சு பாருங்கள். இது கரெக்டாக இந்த ரெண்டு நேர் வந்து கரெக்டாக வரணும். இந்த இருக்குல்ல இந்த பீஸில் வந்து இந்த ரெண்டு நேரம் ஒரே மாதிரி வரணும். அப்போ வந்து இதை வந்து அப்படியே திருப்பிக்கணும். இந்த இருக்கு பாருங்கள். இதை வந்து இந்த பக்கமாக வந்து கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க நேர. இப்போ இது வந்து ப்ராப்பராக போடுறது வந்து பைப்பிங்க்கு வந்து கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். இது வந்து நான் வந்து இதெல்லாம் மாற்றலை, டபுள் சைடு மீதியில் தான் நான் வந்து இதை வந்து போடுறேன். லைட்டாக வந்து அதை கட் பண்ணிக்கிறேங்க அந்த பிசுரை. இப்போ இழுத்து பாருங்கள், உங்களுக்கு வந்து கிராஸ் வந்து கரெக்டாக வந்திருக்கும். அதே மாதிரி ஒரு பக்கம் உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் வந்து வச்சு பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. அதை வந்து அதை கரெக்டாக பார்த்துட்டு அதை வந்து போட்டுக்கலாம்.
பீஸ் வந்து நமக்கு வந்து அதை தைக்கிற அளவுக்கு நம்ம கரெக்டாக போட்டுக்கிறோங்க. இப்போ 4 பீஸ் வந்து நமக்கு போதுமான அளவு. கரெக்டாக அளவு மாத்திரம் கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல் கொஞ்சம் போட்டுக்கிறோங்க. இப்போ இதில் வந்து பீஸ் வந்து மடிச்செல்லாம் அடிக்க வேண்டாம், அப்படியே வச்சுக்கிறோங்க. அப்படியே வச்சுக்கிட்டு கழுத்து பீஸ் மாதிரி நம்ம வந்து கரெக்டாக சுற்றி வந்து அடிச்சுட்டு வந்துடலாம். அந்த பீஸ் வந்து இவ்வளோ லென்த்து நமக்கு வந்து போதும். இப்போ பாருங்கள், இதை வந்து கொக்கி பக்கமாக உங்களுக்கு நீட்டாக பைப்பிங் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இப்போ கொக்கி பக்கமாக எடுத்துக்கிறோங்க. இந்த இடத்துல இந்த பீஸ் வந்து கொஞ்சம் வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அகலம் நிறைய இருக்குது, அதை வந்து எடுத்து விட்ருங்க. அந்த பிசுரெல்லாம் நீட்டாக கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதை வந்து 1/4 இன்ச்சு வந்து மடிச்சிருங்க. மடிச்சுட்டு நமக்கு வந்து ஒரே மாதிரி ஈவனாக அடிச்சுக்கிட்டு வாங்க. அவ்வளோதான். இதில் வந்து வேலை வந்து எப்படி நம்ம கழுத்து பீஸ் அடிக்கிறோமோ அதே மாதிரியே அடிங்க. இதுக்கு வந்து ஃப்ளீட்டெல்லாம் வந்து பிடிக்க வேண்டாம், அப்போ வந்து பைப்பிங் வராது, நல்லா நீட்டாக வராது. ஏன்னா சாரீ வந்து சாரியோட உடம்பு கலர் வந்து இந்த மெரூன் கலரு, அந்த கலருக்கு தகுந்த மாதிரி நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ சில்க் காட்டனில் வந்து கிளாத் எடுத்திருக்கேன். ஒரே மாதிரி வந்து வச்சுக்கிட்டு வாங்க. இது வந்து அதாவது புதுசாக தைக்கிறவங்களுக்கு பிகினர்ஸ் கூட வந்து வச்சிடலாம் இந்த மாதிரி பைப்பிங் வைக்கிறது. கரெக்டாக பிசுரெல்லாம் எடுத்து விட்டுட்டு நீட்டாக இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கட் பண்ணிவிட்டு இந்த 1/4 இன்ச்சு வந்து உள்ளர வந்து நம்ம எப்பவும் கழுத்து பீஸ்க்கு மடிச்சு விடுவோமே அதே மாதிரி அதை அடித்து அதை வந்து லைட்டாக இது பண்ணிடுங்க. அதாவது அந்த பிசுரை வந்து கட் பண்ணி விட்டுக்கிட்டுருங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா லைட்டாக வேணும்னா நீங்கள் வந்து இதை வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேணான்னா நமக்கு வந்து பீஸ் நிறைய தான் இருக்குது, நான் வந்து கட் பண்ணலை. லைட்டாக அங்கங்கே வந்து டேர்ன் ஆகுறதுக்கு மாத்திரம் கரெக்டாக கட் பண்ணிக்கிறங்க. அளவு மாத்திரம் பார்த்துட்டு அதை வந்து கட் பண்ணிக்கிறங்க. ரொம்ப பெரிய பீஸாக அடிக்கலை, நம்ம வந்து ஒரே மாதிரி தான் அடிச்சிருக்கோம். அதனால் வந்து பீஸ் வந்து உங்களுக்கு துணியெல்லாம் வந்து தூக்காது, அதனால் பயப்படாதீங்க இந்த மாதிரி அடிக்கிறது. இப்போ இதை வந்து நல்லா பாருங்கள், பிரிச்சுக்கிறோங்க. உள்ளே மடிஞ்சிருக்கு, அதை வந்து பிரிச்சுக்கிறோங்க. பிரிச்சுட்டு நல்லா பக்கத்தில் பக்கத்தில் வந்து கட் பண்ணிடுங்க.
எல்லா பக்கமும். இப்போ அவ்வளோதான். இப்போ இதை வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ இந்த பீஸை வந்து திருப்பிக்கிறோங்க. இந்த இருக்குல்ல இந்த பீஸ், இந்த மாதிரி இருக்கிற பீஸ் இந்த மாதிரி கரெக்டாக, அதாவது ஃபுல்லாக இங்கே முழுசாக இழுக்கக்கூடாது, லைட்டாக இந்த அளவுக்கு வந்து அடிங்க. அடிச்சிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு துணி வந்து வேணும். ஒரே மாதிரி வந்து இந்த மாதிரி அடிச்சுட்டு வந்துடுங்க. நான் வந்து ஓட்டு தையல் போட்டு அடிக்கிறேன். நான் வந்து லாஸ்ட்டாக வந்து அந்த தையலை வந்து எடுத்து விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து அந்த உள்ளே போகிற மாதிரி அடிச்சிங்க அப்படின்னா இப்போ வந்து கீழே தையல் இறங்கிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. நான் லாஸ்ட்டாக வந்து அந்த தையலை வந்து எடுத்து விட்டுக்குருவேன். அதனால நான் வந்து கொஞ்சம் ஓட்டு தையல் மாதிரி போட்டுக்கிறேன். கீழே இறக்கி அடிச்சிங்கன்னா நமக்கு வந்து பிரித்து விடவே தேவையில்லை. உங்களுக்கு வந்து எப்படி சௌரியமோ அந்த மாதிரி அடிச்சுக்கிறோங்க. இப்போ இந்த நம்ம வந்து இந்த வளைச்சி அடிச்சுட்டு அதை வந்து கடைசியில் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வரணும் பட்டையாக. பிரிக்கிறதுனால ஒன்றும் ஆகாது. அதனால் நீங்கள் பயப்படாமல் அடிங்க. ஓட்டு தையல் வந்து போடுங்க. தச்சுட்டு வந்து நான் உங்களுக்கு வந்து பிரிச்சும் காமிக்கிறேன். அதாவது இந்த தையல் வந்து இந்த கலரில் விழுந்துச்சுன்னா பிரித்து விடலாம். அது கீழே வந்து சின்ன தையல் போட்டு ஓட்டுனீங்கன்னா பிரித்து விடவே தேவையில்ல. அதை கணக்கு பண்ணி அடிச்சுக்கிறோங்க. இதை வந்து 2 பீஸாக போட்டும் அடிக்கலாம். அது ஒவ்வொருத்தருக்கு வந்து 2 பீஸ் போட்டு அடிக்கிறதுக்கு வந்து வராது. இது கொஞ்சம் ஈஸியான மெத்தடு. அதுக்காண்டி இந்த மாதிரி வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இப்போ அவ்வளோதான், ஈஸியாக வந்து அடிச்சாச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரே மாதிரி நமக்கு வந்து இந்த பீஸ் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து லைட்டாக ஒரே வேலை இந்த இருக்கு பாருங்கள், நல்லா அழகாக வரும் பாருங்கள். இந்த மாதிரி சன்னமாக வரும். இப்போ தையல் வந்து பொடி தையல் வச்சுக்கிறோங்க. நம்ம பெரிய தையல் வச்சுருக்கோம். இப்போ வந்து சின்ன தையல் வச்சுக்கிறோங்க. நல்லா நீட்டாக இந்த அளவுக்கு வந்து மடிச்சு விட்ருங்க. பைப்பிங் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மடிச்சு விட்டு ஓட்டி அடித்து எடுத்துருங்க. ஓட்டி எடுத்துட்டு அப்படியே கரெக்டாக அளவு பார்த்து அப்படியே வந்து தச்சுட்டு வந்துடுங்க. கரெக்டாக பைப்பிங் அளவுக்கு அதை கரெக்டாக வச்சுக்கிறோங்க. த்ரெட்டு உள்ளார, அதாவது நம்ம நூல் கொடுத்த மாதிரி பைப்பிங் வந்து நீட்டாக வரும் நமக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அழகாக வரும் பைப்பிங் வந்து. நூலெல்லாம் தேவையில்ல. நூல் வைக்கிறது உங்களுக்கு வந்து வேலை வந்து 2-3 வேலையாகும். நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அது வந்து நம்ம வந்து 2 பீஸ் வந்து தேடணும். இது வந்து அது லைனிங் பீஸும் போடணும், நூல் வைக்கிறதுக்கு மெயின் பீஸும் போடணும். இது வந்து ஒரே பீஸ், அதாவது லைனிங்க்கு, அதாவது இந்த சில்க் காட்டன் கிளாத் மாத்திரம் இருந்தால் நமக்கு வந்து போதுமான அளவு. இதை கரெக்டாக வைக்கும்போது மாத்திரம் கொஞ்சம் அளவு பார்த்துக்கிறோங்க. நம்ம பீஸ் வந்து ஒரே மாதிரி போட்டுட்டோம்னா அளவும் வந்து ஒரே மாதிரி வந்துடும். பைப்பிங் வந்து நீட்டாக வந்துடும். கொஞ்சம் பொறுமையாக அடிக்கணும். பைப்பிங் மாத்திரம் வந்து கொஞ்சம் பொறுமையாக அடிக்கணும்.
கரெக்டாக அந்த கேப்லேயே போட்டுட்டு வந்துடுங்க தையலை வந்து. கிராஸ் பீஸும் நம்ம நீட்டாக போட்டிருக்கோம். அதனால இதில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் வராது. நல்ல கலரு, ப்ளூவில் வந்து மெரூன் வைக்கிறது நல்ல கலரு, நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ நீட்டாக பைப்பிங் வந்திருக்கு பாருங்கள். அழகா ஒரே மாதிரி வந்திருக்கு பாருங்கள். ஏன்னா நம்ம போட்டிருக்க பீஸ் வந்து அந்த மாதிரி. நான் இது எப்படி தச்சிருக்கேன் அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து பிரித்து காமிக்கிறேன். இந்த இருக்குல்ல, நம்ம ஆல்ரெடி ஓட்டு தையல் தான் போட்டிருக்கோம். ஏன்னா தையல் வந்து இந்த பக்கம் இந்த மாதிரி வந்துருச்சு. அதனால நமக்கு வந்து அந்த தையல் வந்து எடுக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை லைட்டாக ஒரு இழு இழுத்து விட்டிங்கன்னா நீட்டாக வந்து எடுத்துக்கிட்டு வந்துடும். நீங்கள் வேணாம் அது இருக்கட்டும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எடுக்கிறதுனால வந்து ஒன்றும் அதில் வந்து இது பாதிப்பு எதுவும் வராது. ப்ளவுஸ் தைக்கிறதுல நல்லா இழுத்து சுருக்கம் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம தள்ளி அந்த பீஸை வந்து பிரித்து விட்டோம்னா நமக்கு வந்து நீட்டாக வந்துடும் பைப்பிங் வந்து. பாருங்கள், இந்த எடுத்த இடத்த வந்து உங்களுக்கு பக்கத்தில் காமிக்கிறேன். இப்போ எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த கிராஸ் பீஸ் வந்து போட்டதும் வந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிருக்கு. இந்த மாதிரி லாஸ்ட்டாக வந்து நான் ஃபுல்லாக எடுத்து விட்டுக்கிறேன். எடுத்து காமிச்சிட்டேன். லாஸ்ட்டாக வந்து இதை வந்து நான் எடுத்துக்கிறேன். இப்போ அவ்வளோதான். பைப்பிங் வந்து நீட்டாக எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து இதில் வந்து பார்த்துருக்கீங்க. இப்போ வந்து ஏற்ற இறக்கம் பார்த்துருவோம். பார்த்துட்டு ஸ்லீவு தச்சு வச்சுருக்க ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ணிடலாம். கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க, எது பெருசாக இருக்குது அப்படின்னா ரெண்டு அளவும் கரெக்டாக இருக்குது. இந்த பக்கமும் அதே மாதிரி பார்த்துக்கிறேன். ரெண்டு பக்கமுமே அளவு வந்து கரெக்டாக இருக்குது. அதனால் ஷோல்ட்ரு வந்து கரெக்டாக சென்டர் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு இப்போ வந்து ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ணிடலாம். எந்த பக்கம் பஃப் வந்து நல்லா நீட்டாக வந்துருக்கு.